அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட்டு 3.5 லட்சம். வீடு ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். நீட்டான வீடு. வீடு நல்லாயிருக்கும். வாசல் தெற்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு வந்து 3.5 லட்சம் வரும். முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் வரும். திருச்சியில் பீமன் நகருக்கு பக்கத்தில் வரும். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attach bathroom, bike parking. ஒத்தி அமௌண்ட்டு 3.5 லட்சம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாசல் தெற்கு பார்த்த வாசல்.